வணக்கம். இன்னைக்கு எங்கே வந்து நிற்கிறோம்னு சொன்னால் கிளிநொச்சியிலேயே முதல் முதலாக, என்ன கிளிநொச்சியில் முதல் முதலாக என்ன சொல்லலாம், கிளிநொச்சியிலேயே முதல் முதலாக வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து ரொம்ப நல்லா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது வந்து பல பல இடங்களில் வந்து கொழும்புல வேறு வேறு இடங்கள்ல இருந்தாலும் கூட கிளிநொச்சி மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்புன்றது இப்படி ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் வேணும், ஒரு இடத்துலேயே வந்து வேறு வேறு சாப்பாடுகளை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு ஒரு பக்கம் இருக்குது, அங்கால சின்ன பிள்ளைகளுக்குரிய விளையாடுற இடமும் கிரியேட் பண்ணி ரொம்ப அழகாக வித்தியாசமான ஒரு யோசனையாக முதல் முதல்ல கிளிநொச்சியில் சேர்க்காங்க.
புதிய முயற்சி கிளிநொச்சி
புதிய முயற்சி. ஏன்னா உள்ளுக்கு வந்து அந்த 10 கடையும் வேறு வேறு ஆக்கள், வேறு வேறு.
தனித்தனி ஒரே ஆள் அந்த அதாவது கூல் கஃபே ஓனர் நிரோ இதை எடுத்து இதை எப்படி வந்து ஒழுங்கமைச்சு அந்த அம்மாச்சி அதுகள் மாதிரி இங்கத்தைய சுய தொழில் செய்கிற அந்த பெண்கள், மகளிர் அமைப்புகள், அதோட அந்த இதே தொழிலாக வாழ்வாதாரமாக வச்சிருக்கிறார்களுக்கு ஒரு ஒரு ஸ்டோலாக கொடுத்து அதை தானும் ஒரு ஸ்டோலை வச்சுக்கொண்டு எல்லாருக்கும் அந்த வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி ஒரு பொதுவான ஒரு நோக்கத்தோட ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாருக்கும் உரிய மார்க்கெட்டிங் கிடைக்கக்கூடிய மாதிரி சேர்க்கார். வாங்க நாங்கள் போய் பார்ப்போம்.
அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பம் வடை என்று போட்டுருக்கு, தென்றல்னு சொல்லி பேர் வச்சு.
இது எங்களோட கடையின் பேர் வந்து தென்றல். tamil பேர் தான் எல்லா கடைக்கும் வச்சுக்கிறோம். இது வந்து தென்றல். இங்கே அப்பம் ஸ்பெஷலாக இருக்கும். முட்டப்பம், பாலப்பம் ரெண்டு அப்பம் இருக்கும். மற்றது வடை இருக்குது, சம்பல் வடைன்னு ஸ்பெஷலான சம்பல் வச்சு கொடுப்போம். ஒரு கறியோட ஸ்பெஷல்னா மாசி சம்பல் ஒன்று வரும்.
என்ன ஸ்பெஷலான சம்பல்? ஓகே.
வெங்காயம் அது சட்னி எல்லாம் போட்டு நல்ல சம்பல் ஒன்று வச்சு கொடுப்போம்.
ம் ம்
நல்ல பாரம்பரிய சாப்பாடு அது.
அந்த சம்பல் என்னென்னதுக்கெல்லாம் கொடுப்பீங்க?
சம்பல் வடைக்கு கொடுப்போம்.
ஓகே.
வடைக்கு மற்ற சுண்டல் என்று கடலை சுண்டல் அந்த கடலை சுண்டல் வந்து கடலை அவிச்சு அதில் ஒரு சுண்டல் மாதிரி செஞ்சு ஒரு வச்சிருப்போம்.
ஆ ம் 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 ம்
பச்சடி மாதிரி பச்சை பதங்க அதை போட்டு பிரட்டி கொடுத்தோன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே. அப்போ அப்பத்துக்கு என்ன கொடுப்பீங்க? அந்த சட்னியா இல்லை சம்பல்?
அப்போதைக்கு சம்பல் வச்சுக்கணும். ஓ, அது வெங்காய சம்பல் ஒன்று வரும்.
அந்த ஓகே ஓகே.
மற்றது வடை. வடைக்கு வந்து மிளகாய், வெங்காயம் அதெல்லாம் போட்டு ஒரு கொடுப்போம் சப்போர்ட்டுக்கு சாப்பிட்றதுக்கு.
ம் ம்
மற்றது வந்து மற்ற சம்சான் இருக்குது.
ஓகே. ஆ ம்
சம்போசான்றது சம்சா. அது வந்து சிக்கன் சம்சா இருக்குது. சிக்கன் அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணி அப்படியே தூளாக்கி தான் மிக்ஸ் பண்ணுவோம்.
ம் ஓகே.
அது அது இதை விட ஸ்பெஷலான டேஸ்டான சாப்பாடாகும்.
சரி, ஓகே. இப்போ வந்து முட்டை அப்பம் வந்துட்டு என்ன சீனி சம்பல்?
சரி, சீனி சம்பல், அந்த ஸ்பெஷல் சட்னியும்
ஆ சட்னி. சரி, எப்படி பாப்போம்.
எவ்வளோ ஜூஸியாக இருக்குது இந்த
ம்
முட்டை.
பாப்போம். இப்போ இந்த இது வந்து என்னடா?
இது வந்து இதுதான் சட்னி, அந்த ஸ்பெஷல் சட்னி.
சம்பல், வெங்காய சம்பல். எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. ம்
சீனி சம்பல் என்ற
புளிப்போடு சேர்ந்த உரைப்பு. உரைப்பு வந்து ஆகலம் இல்லை, கணக்காக இருக்குது. பிளேன் முட்டை அப்பத்துக்கும் அதுக்குள்ள ஏற்கனவே வந்து மிளகு போட்டிருக்காங்க. ரொம்ப மசாலா ஒன்றும் இல்லை, வெறும் மிளகு.
குறைப்பு தூக்கு, குறைப்பு தூக்கு.
சம்பலுக்கு மிளகாய் எல்லாம் போட்டு புளியெல்லாம் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து சீனி சம்பல் எப்படின்னு பார்க்கலாம்.
அங்கே ட்ரெடிஷனல் காரசாரம் பெறுதா
ம் முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை பெருசாக அவிக்கல தான், நல்ல ஒரு முக்க அவியலோடு இருக்கா தான் டேஸ்ட்டை கொடுக்கும். சீனி சம்பலில் இது வேறு என்ன சீனி சம்பல் மாதிரி கட்டை மிளகாய் எல்லாம் போட்டு பண்ணியிருக்கு.
சீனி சம்பல்
பார்ப்போம். ம் தரும்.
சம்போல்
ம் ஸ்பெஷல் என்ன சொன்னால் ரெண்டு சம்பளத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒன்று ஒரு சுவர் ரவிணுமா
ம் செமையாக இருக்குது.
என்ன பிளேன் முட்டை அப்பத்துக்கு இது வேற ஒரு சாப்பாடு நேம், அது வேற ஒரு சாப்பாடு, வேற வேற மெனு வருது.
அப்போ இந்த டேஸ்டே ஒரு வித்தியாசமாக காட்டுது.
ம் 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 சரி, இதோட வந்து பிளேன் அப்பம் தந்துருக்காங்க சுட சுட கொஞ்சம் இதான் ஆறணும் சாப்பிடணும்.
செமையாக இருக்குது. சுடுது.
ம் இது கொண்டு பிளேன் அப்பத்துக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் சம்பளையும் எடுத்து வச்சு, கொஞ்சம் சீனி சம்பளையும் எடுத்து வச்சு அப்படியே மடிக்கணும்.
செம்பளை உள்ள போட்டு தடவிட்டு அப்படியே மடிச்சு போட்டு புரட்டி போட்டு ரோல் சாப்பிட்டாலும் சாப்பிடலாம்.
மடிச்சு போட்டு இப்படியே ரோலாக வரும். வந்து பார்க்கலாம்.
என்னதான் பேர்கர் சாப்பிட்டாலும் இது சாப்பிட்ற டேஸ்ட்டுக்கு இணையாகாது.
ஆ ம்
செமையாக இருக்கு.
என்னதான் பேர்கர் பீஸான்னு போனாலும் பாரம்பரியம் அது கிளிநொச்சிக்குன்னு சொல்லி ஒரு தனித்துவம் இருக்குது.
பன்னியின் சுவை.
கண்டிப்பாக கிளிநொச்சியில் இருந்தால் இல்லாட்டி அதில் போயிட்டு வரீங்கன்னு சொன்னால் ஏன் இருந்து கொஞ்சம் தூரம் தான் வந்து ரயில் பாருங்க.
இதில் வாகனத்தில் போகிறாக்கள், கொழம்புக்கு போகிற ஆக்கள், வாகனத்தில் போகிற ஆக்கள், இணை இணை பாவிக்கிறார்கள்.
வெளியிலும் வந்து பெருசாக இல்லை. ம்
ஒரு 2 நிமிஷம் காக்காடை சந்தையிலேருந்து வட்டக்கச்சி ரோடு போகிற பாதையில் ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் வந்தீங்கன்னா சுட சுட சுவையான கிளிநொச்சியின் மண்ணின் சுவை சாப்பிடலாம்.
அடுத்த ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சோழன் என்ற பேரில் அவங்க வந்து ஸ்பெஷலாக பேர்கர், மற்றது பீஸா செய்கிறீங்களா? இல்லை, Pizza, burger, மற்றது வந்து மசாலா சாய் வந்து உடனுடனே செய்து தராங்க.
Oh, pizza.
மசாலா சாய்க்கு நிறைய மசாலா போட்டு நாங்கள் கேட்குற மாதிரி சுகர் அளவு விரும்பின மசாலா எல்லாம் போட்டு உடனே செய்வாங்க. இப்போ பேர்கர் எப்படி செய்து கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். வேறு என்ன பேர்கர் எல்லாம் சரிங்க?
Chicken cheese burger, normal burger, egg burger, மற்ற பீஃப் வெஜ் பர்கர் செய்வோம்.
ம் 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 ஓகே.
ஷவர்மா இருக்குது.
ம்
ஷவர்மா, மற்றது sausages, pizza large, medium, small உண்டு.
ம் ம்
பீஃப், வெஜ், சீ ஃபுட் எல்லாமே இருக்குது.
ம்
மற்றது பாஸ்தா செய்து, சீசி பாஸ்தா செய்து கொடுக்குறோம்.
ஓகே.
தரல, ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் போட்டு ஹீட் பண்ணுறேன்.
ம் சோஸ் நல்லா இருக்கு. ம் பட்டிஸ் வந்து ஏர் ஃப்ரையில் போட்டிருக்காங்க. சலாட் வந்து ஃப்ரெஷ், சீஸும் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு பேர்கரை வந்து கிளிநொச்சியில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு சொன்னால் ரவின்னு பார்க்குறேன். சரி, அடுத்தது வந்து மருதத்துக்கு வந்து நிற்கிறோம். இங்கே வந்து ஃப்ரைட் ரைஸ் கொத்து நூடுல்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் சிக்கன் கொத்து மோட பண்ணியிருக்கேன்.
ஆ
பீஃப் சாப்பிட்றது இல்லைன்னு அப்படியா எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இதெல்லாம் முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டியது இந்த மருதம்ன்றது வயலும் வயல் சார்ந்த இடமும். இப்போ கிளிநொச்சி என்றாலே மருத நிலம் தான். இப்போ மருத நிலத்தின் பேர்லேயே இங்கே ஒரு மிக அழகாக எங்களோட இது வந்து ஃபாஸ்ட் ஃபுட், ஸ்ட்ரீட் ஃபுட்.
ஒரு மணி
இது என்ன இது மழை நல்ல கூட்டம் வந்து
பார்ப்பாங்க. ரெண்டு ரொம்ப மெல்லிசாக விட்டுருக்காங்க. அதாவது இடியப்பம் மாதிரி இருக்குது, அவ்வளோ மெல்லிசாக இருக்குது. பார்த்தீங்கன்னா மிஸ்ஸினா சுட சுட இருக்குது.
மெஷின் கட்
அப்படி கண்டு பார்க்கணும். ரொம்ப பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு
இந்த ரெடி என்ன சரி நைஸ். நல்லா சுட சுட
கொத்து வந்து ரொம்ப ரொட்டி வந்து பொரிஞ்ச மாதிரி இருக்குது.
சாஃப்டா
அந்த இறைச்சியோட சேர்த்து இது வந்து இறைச்சி கொத்துன லேயரும் இறைச்சின லேயரும் வந்து சேமாக இருக்குது. அவ்வளோ மெல்லு ரெண்டுமே வந்து ரொம்ப அழகாக பொரிஞ்சிருக்குன்னு பொரிஞ்ச மாதிரி இருக்குது. சுட சுட சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக சின்ன சின்ன பசங்கன்னா அங்கே இங்கே போயிட்டு பெரிய பசங்கன்னு சொன்னால் மருதத்துக்கு வந்து மறக்காம என்ன இது கொத்து ரை பண்ணிப்பாங்க.
மரத்துக்கு வாங்க.
அடுத்து ரைஸ் அப்படின்னு பார்க்கலாம்.
அடுத்தா நாங்கள் ரைஸ் சாப்பிட்லாம். Chicken fried rice. இதுவும் வந்து நல்ல கலர்ஃபுல்லாக நிறைய மரக்கறி போட்டு நிறைய சிக்கன் போட்டு சில்லி பேஸ்ட்டோட செமையாக தந்திருக்கு. ஒரு வாங்கிட்டு வச்சு பார்ப்போம். சூப்பர்
ம்
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ம் கொத்துப்பா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் நிறைய மரக்கறியெல்லாம் போட்டு ரைஸ் எல்லாம் வந்து பாருங்க, அந்த பிரியாணி போட்ட மாதிரி ரைஸ் எல்லாம் உடையில்லை.
சட்டப்படி இருக்குது. பாஸ்மதி ரைஸ்லேயே
பிரியாணிக்கு வர மாதிரியே ஃப்ரைட் ரைஸ் நார்மலாக ஃப்ரைட் ரைஸ் போட்டால் உடையும் ரைஸ். இது வந்து உடையில்லை. அந்த கட்டை சம்பரோட எப்படின்னு பார்க்கலாம்.
நிறைய வெஜிடபிள்ஸும் போட்டு பாஸ்மதி அரிசியில் செமையாக இருக்குது. இந்த மசாலா ஸ்பைசி சிக்கன்
கொத்தா ரைஸான்னு சொன்னால் ரெண்டுமே நல்லா இருக்குது. பட் ஃபர்ஸ்ட் எதுன்னு சொன்னால் கொத்து வந்து அந்த பொரிஞ்ச விதம் வந்து ரொட்டி பொரிஞ்ச விதம் வந்து நல்லா இருக்குது.
ரைஸ் ஒரு கூட.
ரைஸும் ஓகே. சில பேருக்கு வந்து கொத்து பிடிக்காது, ரைஸ் பிடிக்கும்.
சரி, அப்போ
அந்த ரைஸ் போடலாம். பட் ரெண்டுலேயுமே பிடிக்கும். ரொட்டி வந்து பொரிஞ்ச மாதிரி உங்களுக்கு ஃபீல் பண்ணணும்னு சொன்னால் கொத்து ரை பண்ணிப்பாங்க.
நான் இப்போ கொத்துரை பண்ணி பார்க்குறேன். கொத்து இடியப்பம் மாதிரி இருக்குண்ணே, இடியப்பம் மாதிரி சாஃப்டாக இருக்குது,
ம் ம் பொரிஞ்சிருக்கு பார்த்தீங்க.
இதாக இருக்குது. மெஷின் கட் தானே.
ம்
சூப்பர். கொத்து நல்லா இருக்கு, ரைஸும் செம்மையாக இருக்குது.
எப்படி கொத்து நல்லா இருக்கு. நிறைய கடைகள் இருக்குது. இருந்தாலும் வந்து foodreview ஒன்று வந்தாலே எல்லாம் சாப்பிடல. அது ஒரு நாளில் அப்படி இன்னும் ஒரு நாள் வந்தால் இன்னும் ஒரு நாள் வந்தாலும் சாப்பிடணும். இப்போ நாங்கள் சாப்பிட்ட அளவில் அப்பம் சாப்பிட்டு இருந்தோம். அடுத்தது வந்து பர்கர், அடுத்தது வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் கொத்து,
பேகர் கொத்து, சிக்கன் கொத்து. அடுத்த பாண்டியனில் நாங்கள் வந்து இப்போ சோழனில்
கடைசியாக வந்து ஒரு மசாலா சாய்.
ஒரு மசாலா சாய்.
எங்களோட விருப்பத்தை கேட்டு மசாலா எல்லாம் போட்டு உடனே உடனே போட்டு தருவாங்க. இந்த மசாலா சாயோட வந்து இதை முடிக்கலாம். கண்டிப்பாக கிளிநொச்சியில் இருக்கிறீங்க, இல்லை கிளிநொச்சி வந்து போனீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கு வந்து நிறைய பண்ணி பார்க்கலாம்.
நீங்கள் மெனக்கட்டு வாரதுக்கு பிரியோசனம்.
இந்த சூப்பரான மசாலா சாயோட இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டை வந்து கிளிநொச்சியில் நிறைவு செய்து கொள்ளலாம்.
ம், சூப்பர்.
மசாலா சாயா.
நிறைய சாப்பிட்டா அதை சமைக்கிற மாதிரி ரொம்ப இஞ்சி எல்லாம் போட்டு கராம்பு வேற என்னென்ன போட்டிருக்கு?
கருவா கிராம்பு
கருவா கராம்பு ஏலக்காய் எல்லாம் போட்டு ஃபைனலாக சமைக்கிறதுக்கு ஒரு சூப்பர் சாய் உண்டு.
எல்லாம் போட்டு ஒரு நல்ல ஒரு
சோழன்
மசால் சாயா. கூல் கஃபே கிளி வேர்ல்டுன்ற சோழன் ஒரு மசால் சாயா செமையாக இருக்குது.
என்ன ஒரு
ஹாய், வணக்கம். திருப்பி நீண்ட காலத்துக்கு பிறகு திருப்பி இருக்க சந்திக்கிறோம்.
வணக்கம். யா, கண்டிப்பா.
அதில் ரெண்டாவது ஆரம்பத்தில் நாங்கள் கூல் கஃபே 2வில் சந்திச்சு நாங்கள் இப்போ இது கூல் கஃபே கிளி வேர்ல்டு மூன்றாவது.
இருக்கிற கிளிவல். யா, எஸ் கிளிவல்.
என்ன இந்த ஐடியா உங்களுக்கு இப்படி அந்த வந்துச்சு?
என்னன்னா எங்களுக்கு வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து இயற்கை வளங்கள் கூடுதலாக இருக்குது. அந்த இயற்கை வளங்கள் சுற்றுலாத்தலமாக இல்லை. ஏன்னா கிளிநொச்சியில் உள்ள மக்கள் வந்து ஒரு இடத்துல போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவை ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருந்து சாப்பிட்றதுக்கும் சரி, இயற்கை சூழலை ரசிக்கிறதுக்கும் சரி ஒரு இடம் இல்லை. கிளிநொச்சி மாவட்டத்துக்கு சுற்றுலா பயணிகள் வரணும்னு எதிர்பார்த்து வர்றதுனாலும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பிளேஸ் ஒன்றும் இல்லை. அப்போ அந்த இடத்தை நிவர்த்தி செய்யணும்னா நாங்கள் இயற்கையோடு ஒன்றிணைஞ்சு போனோம்னா தான் மக்கள் கூடுதலாக வருவினம். அப்போ கொஞ்சம் வித்தியாசமாக ஐடியாக்களை போட்டு கொஞ்சம் வித்தியாசமாக செய்வோம். கிளிநொச்சியில் ட்ரை பண்ணி பார்ப்போம். ரெண்டு தோட்டத்தில் நாங்கள் தேடின இடத்த கிடைச்ச இடம் தான் இது. ஏன்னா டவுனுக்கு கிட்டவாகும், ஏன்னா உள்ள இந்த குறிப்பிட்ட தூரத்தில் இருக்கபடியாக மக்கள் வந்து கூடுதலாக வருவினம். கிளிநொச்சி மக்களை தாண்டி வெளி மாவட்டத்து மக்கள், வெளியிலேருந்து வராக்கள் கூடுதலாக வருவினம் என்ற நோக்கத்தில் இந்த இடத்த செலக்ட் பண்ணி இந்த இடத்துல போட்டாங்க.
இந்த ஆரம்பத்தில் என்னென்ன செய்தோன்றீங்க, என்ன போக போக என்னென்ன விஷயத்தை உள்ள ஒன்று பண்ணி
இதுக்குள்ள வந்து நிறைய ஐட்டம், அதாவது வந்து மக்கள் அதாவது குடும்பமாக வந்து இங்கே வந்து சின்ன பிள்ளைகளை ஒரு என்டர்டெயின்மெண்ட் பிளேஸ் ஒன்றும், மக்கள் வந்து ஃப்ரீயாக இருந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் பிளேஸுமா எங்கே இருக்கணும்னு நாங்கள் தேடி நடத்த இது இருந்தது. இதுக்குள்ள என்ன செய்யணும்னா ஒரு 10 கடை போட்டிருக்கேன். 10 கடையும் எப்படின்னா ஒவ்வொரு ஒரு கடையும் ஒரு ஒரு ஐட்டம் இருக்குது. அதை தாண்டி கிளிநொச்சி குளத்தில் பின்னேற டைமில் பறவைகள் வாரது கூடுதலாக. அந்த பறவைகள் வாரதை வந்து பார்வையிடுறதுக்கு மக்களை போய் தூண்டினா மக்கள் பார்ப்பேன். ஏன்னா அந்த போய் பார்க்குறதுக்கு உரிய சந்தர்ப்பம் குறைவு. போர்டில் போய் பார்க்க மாட்டோம். அப்போ நாங்கள் இப்படி ஒரு இடத்த உருவாக்கணும்னு என்ன செய்யணும்னா மக்கள் எங்கள்கிட்ட போட் ரைடிங் இருக்குது. போட் ரைடிங்கில் போய் மக்கள் போய் அந்த குளத்தையும் பார்த்துக்கொண்டு குளத்துக்கு வர பறவைகளையும் பார்த்துக்கொண்டு வரக்கூடிய சந்தர்ப்பம் ஒன்று உருவாக்கிடும். அதை தாண்டி நாங்கள் கன் ஷூட்டிங் ஒரு கேம் ஒன்று கொண்டு போகிறோம். மற்ற அம்பு விடுற கேம் ஒன்று கொண்டு போகிறோம். அதை தாண்டி குதிரை ரைடுக்கும் இங்கே கொண்டு போகிறோம். குதிரை ரைடுக்கும் கொண்டு போகிறோம். காலப்போக்கில் எங்களோட திட்டங்கள் இப்போ இது திட்டம் மண்ணாக தான் இருக்குது. திட்டம் 3 கட்டமாக நாங்கள் எங்களோட திட்டத்தை வச்சுருக்கோம். முதலாவது திட்டம் தான் இப்போ. இந்த முதலாவது திட்டம் வந்து எங்களை வெற்றியாக கைகூடி வருமா இருந்தால் நாங்கள் அடுத்த திட்டங்களை கொண்டு வரோம். போட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். போட்டிங் இப்போ போகலாம்.
என்னென்ன என்ன எவ்வளோ நேரம்
மார்னிங் வந்து இப்போ டேஸ் ஃபுல்லாகவே எங்களுக்கு 3 மணிலேருந்து 7 மணி மட்டும். பின்னர் டைம் தானே
எவ்வளோ நேரம் ட்ரிப் போட்டிங் வந்து 20 நிமிஷம்.
ஒரு 20 நிமிஷம் ரிப் தரும். 20 நிமிஷம் ரிப் தரும்.
எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
நான் 300 ரூபா சார்ஜ் பண்ணுவோம் ஒரு ஆளுக்கு.
ஆ ம்
சரியான சீப்.
சீப்னா சீப்.
பட் என்ன பண்ணுன்னா இப்போ இதில் என்ன ஒரு நான் பார்க்குற சக்ஸஸ் என்னென்னா, இப்போ கிளிநொச்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாம் இருக்கிறது பன்னாட்டு நிறுவனங்கள். கிளிநொச்சின்னா வடக்கு பொறுத்த வரைக்கும் பன்னாட்டு நிறுவனங்கள், மற்றது தேசிய அளவிலான நிறுவனங்கள் தெரியும் தானே. இப்போ பேர் சொல்கிறது அழகில்லை. இங்கே வந்து உழைச்சிட்டு கிளிநொச்சிட்ட காசை கொண்டு போகிறது இங்கே, அதாவது வடபகுதிக்கு வெளியே உள்ள நிறுவனங்கள். இதில் என்ன ஒரு சந்தோஷம்னு சொன்னால், இதில் உழைச்சி காசு இதுக்கெல்லாம் இருப்பது நீங்கள் உள்ளூர்காரர், கிளிநொச்சின்ற மண்ணின் மைந்தன்.
இல்லை இல்லை
அப்போ இதுக்குள்ள இருக்கிற என்னென்னா வேலை செய்கிறாங்களா நீங்கள் அதில் ஒரு நல்ல ஒரு விஷயம் பார்த்துருக்கீங்கன்னா, நீங்கள் ஒரு ஒரு ஸ்டாலை நீங்கள் எடுத்து ஒரு ஆளுக்கு கொடுத்துருக்குறீங்க. உங்களோட ஓவராலில் நீங்கள் இதை எடுத்தால் கூட அந்த இந்த மாதிரி தான் பண்ணுறது உங்களோட ஸ்டாலண்டா, அடுத்த சேரன்ன்றது என்ன ஒரு ஆள் ஸ்டால், அங்கால சோழன்ன்றது என்ன ஒரு ஆள் ஸ்டால்.
ம் ம்
நல்ல விஷயம் என்னன்னா, இப்போ தொழில் செய்ய எல்லாருக்கும் விருப்பம், முதலீடுன்றது பெருசாக இருக்காது. அப்படியான சின்ன சின்ன தொழில் முனைவோருக்கு வந்து நீங்கள் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்த மாதிரி தான்.
சந்தர்ப்பம்
பட் என்ன ஒரு முக்கியமாக இருக்கணும், இப்போ ஸ்ட்ரீட் ஃபுட்டுன்றது இலங்கை அளவில் பெரிய அளவாக போய் கொண்டு கொழும்பு சிங்கள ஏரியாவில்.
ஓ
ஏன்னா இப்போ டூரிஸ்ட்டை வந்து கவர் பண்ணணுன்றதுக்காண்டி அரசாங்கமும் நிறைய உதவிகளை செய்து கொண்டிருக்கு.
நிறைய
கிளிநொச்சியை பொறுத்த முறையில் அரசு தரப்பிலிருந்து எப்படி உங்களுக்கு உதவி கிடைக்கும்?
இந்த திட்டத்தில் நான் இவ்வளவுக்கு வெற்றி கண்டது உண்மையிலேயே அரசு தரப்பால் மட்டும்தான். அரசு தரப்பால் எங்களோட கிளிநொச்சி மாவட்டத்தின்
முக்கியமான திணைக்களங்கள் எல்லாம்
முக்கியமான திணைக்களங்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு செய்தது வந்து எங்கள் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் முரளிதரன் சார். அவர் இந்த பீரியடில் வந்து அவர்கிட்ட பீரியடில் செய்யக்கூடிய வேலை திட்டம் நிறைய இருக்குது. ஏன்னா அவர் வந்து ஒரு ப்ரைவேட்டை கவர்மெண்டோட கனெக்ட் பண்ணி எப்படி கோஆப்ரேட் ஆகி சக்ஸஸாக ஒரு வேலையை முடிக்கலாம்ன்றதுல குறிக்கோளாக நிற்கிறார்.
மாவட்ட அபிவிருத்தியில சரியான முன்
அந்த அவையில அந்த சப்போர்ட் தான் என்னை வின் பண்ண வச்சது.
இதெல்லாம்
அது மற்ற உங்களுக்கு தாண்டி இது நிறைய பேருக்கு ஒரு சப்போர்ட் படும். ஒரு டூரிஸ்ட்டை கிளிநொச்சிக்கு கவர்றதுக்கு அவங்க அந்த சப்போர்ட். அது தவிர வந்து உங்களுக்கு நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, அந்த குடும்பத்தின் வாழ்வாதாரமும் உயருது.
கிட்டத்தட்ட இதில் நாங்கள் இப்போ பார்த்தோம்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 40க்குரிய வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்கோம். அந்த திட்டத்தில் 40 ஸ்டாஃப் இருக்குங்க.
40 ஸ்டாஃப் இங்கே ஒர்க் பண்ணி
ஆனால் 40 குடும்பம் இதால் வாழ்ந்து கொண்டு.
40 குடும்பம் வந்து இருக்கு. ஒரு போட் ரைடிங் போகணும்டா, ஒரு போட்டில் போய் ஒரு சுற்றி பார்க்கணும், இல்லை போட்டுக்குரிய அனுபவத்தை அனுபவிக்கொண்டா ஒன்று நாங்கள் போக வேண்டிய இடம் எங்கன்னா நுவரெலியா பார்க்க தான் போவோம். நுவரெலியா எங்களோட கிளிநொச்சியில் வளம் இருக்குது.
இருக்கு.
எங்களோட கிளிநொச்சியில் உள்ள வளத்தை நாங்கள் பயன்படுத்த அதை நான் செய்கிறத சரியாக செய்யணும்னா சரி.
குளங்குடி நடன் கண்டிப்பா.
சரி, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி நன்றி.